இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். 2 தீமோத்தேயு 2:6. 4 நபர்கள் ஒரு நாள் மாலை நேரம் கடற்கரைக்கு போனார்கள். ஒருவர் கடற்கரை மணலில் அமர்ந்தபடியே நல்ல அருமையான காற்றினை அனுபவித்தார். கடற்கரையில் நடக்கும் சுவாரஸ்யமான விஷயங்கள் மற்றும் விளையாட்டுகளை ரசித்தார். 2 மணி நேரங்கள் எப்படி போனது என்று அவருக்கே தெரியவில்லை. பொன்மாலை பொழுதில் கடற்கரை காற்றினை வாங்கிய புத்துணர்வுடன் அவர் வீடு திரும்பினார். அதுபோலவே மற்றொரு நபரும் கடற்கரைக்கு வந்தார். வந்த அவர் கடல் நீர் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை பரந்து விரிந்து இருப்பதை பார்த்து வியந்து போனார். குளத்து தண்ணீர் போல கலங்கிய நிலையில் இல்லாமல் இந்த தண்ணீர் தெளிவாக உள்ளதே என்று வியந்து அவர் கடல் நீரை சுவைத்து பார்க்க எண்ணி ஒரு கையளவு எடுத்து பருகி பார்த்தார். அது பயங்கரமாக உப்பு கரித்தது. உடனே அவருக்கு ஒரு மேலான எண்ணம் தோன்றியது. கடற்கரை அருகே கடல் நீரை ஒரு பாத்தியில் கட்டி அதில் தேக்கி சூரிய ஒளியில் தண்ணீரை ஆவியாகச் செய்தார். நீர் ஆவியான பின் பாத்திகளில் படிந்திருக்கும் உப்பினை எடுத்து விற்பனை செய்ய ஆரம்பித்தார். இப்படியே அவர் ஒரு உப்பள அதிபராக மாறினார். மூன்றாவது நபரும் கண்ணுக்கெட்டும் தூரத்துக்கு அப்பாலும் பரந்து விரிந்து கிடந்த கடலினை பார்த்தார். ஒரு படகினை ஏற்பாடு செய்து கடலுக்குள் பயணம் செய்து அங்கிருந்த பெரிய பெரிய மீன்களை பிடித்து வந்தார். அனைத்தும் நல்ல விலை மிக்க வஞ்சிர மீன்கள். அவற்றை விற்று கை நிறைய பணம் பெற்றார். இப்படியே தொடர்ந்து செய்து வந்த அவர் பெரிய மீன் வணிகராக மாறினார். நான்காவது நபரும் அந்த கடலை பார்த்தார். நடுக்கடலுக்கு ஒரு விசைப்படகில் சென்று அங்கே கடலில் குதித்து மூச்சடக்கி மூழ்கி கடலின் அடிவாரத்தில் குவிந்து கிடந்த முத்துக்களை அள்ளி வந்தார். முத்து குளித்த அவர் பெரிய முத்து வியாபாரியானார். இந்த 4 பேருமே பார்த்தது ஒரே கடல்தான். மேலோட்டமாக கடற்கரைக்கு சென்றவர் காற்று மட்டும் வாங்கி திரும்பச் சென்றார். இரண்டாம் அவர் இன்னும் கொஞ்சம் அதனை சுவைத்ததினால் ஒரு உப்பள அதிபராக மாறினார். மூன்றாம் நபர் மீன் வணிகராகவும் மற்றும் நான்காம் நபர் முத்து வியாபாரியாகவும் மாறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிட ஆசீர்வாதமாய் வாழ்வதுதான் தேவனுடைய சித்தம். தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாயிருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம் என வேதம் தெளிவாக கூறுகிறது.
விசுவாசத்தோடு உற்சாகமாய் வேலை செய்யுங்கள். ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராத படிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம் என 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பெறாமல் இருப்பதற்குரிய முக்கியமான காரணங்களில் ஒன்று சோம்பேறித்தனமாகும். நாம் ஒவ்வொருவரும் வேலை செய்ய வேண்டும் என வேதம் தெளிவாக கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, பவுல் சொல்லுகிறார், பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும் என்று. நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்த பலன், ஞானம், அறிவின்படியே கட்டாயம் வேலை செய்து பிரயாசப்பட வேண்டும். ஏனென்றால் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்திலே இருந்த போது உங்களுக்கு கட்டளையிட்டோமே என பவுல் கூறுகிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்தோடும் உண்மையோடும் வேலை செய்யும் போது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுக்கிற கர்த்தாவே பலத்தையும் ஞானத்தையும் பயன்படுத்தி அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா வேலை செய்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. தேவனுடைய பிள்ளைகள் சோம்பேறிகளா இராதபடிக்கு பிரயாசப்பட்டு ஆண்டவரே அப்பா பலனிலே முந்தி பங்கடையக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.